அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சிருஷ்டி என்பது நிகழ வேண்டும் என்றால் ஆண் பெண் தத்துவங்கள் சரியாக இணைந்தாக வேண்டும். பராபரம் சகல படைப்புகளையும் ஆண் பெண் என்கிற இந்த இரண்டு தத்துவங்களின் அடிப்படையிலேயே படைத்திருக்கிறது. ஆணுக்குள் பெண்ணும் பெண்ணுக்குள் ஆணும் பொருந்தியிருக்கும் என்பதை குறிக்கும் விதமாகவே எம்பெருமான் ஈசன் அர்த்தநாரீஸ்வரராக திகழ்கிறார் என்பதாக காட்டப்படுகிறது. பராபரத்தினுடைய சிருஷ்டியிலே இந்த சேர்க்கை எவ்வாறு நிகழ்கிறது, இதன் நோக்கம் என்ன என்பதை குறித்து திரு அருட்பிரகாச வள்ளலார் தன்னுடைய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற நூலிலே விரிவாக எடுத்துரைக்கிறார். வாருங்கள், அமுதத்தை பருகலாம். பெண்ணியல் ஆணும் ஆணியல் பெண்ணும் அன்னுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஆணுக்குள்ளே பெண் தத்துவமும் பெண்ணுக்குள்ளே ஆண் தத்துவமும் இருக்கிறது. சீனர்கள் தங்களுடைய மருத்துவத்திலே யின் யாங் என்று அழைக்கப்பட்ட ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டே மருத்துவ சாஸ்திரத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அதாவது ஆண் பெண் தத்துவம் என்பது எல்லாவற்றிலுமே இரண்டு நிலைகள் இருக்கின்றன. இரவு பகல், இருள் வெளிச்சம், வெப்பம் குளிர், இப்படி எல்லாவற்றிலும் இந்த இரண்டு இருந்தபடியாகவே இருக்கிறது. ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பதும் சந்திரன் சூரியன் என்கிற இரண்டாக பிரிகிறது என்றே இதுவரையிலும் நாம் வாசித்து வந்திருந்த அனைத்து சித்தர்களுடைய நூல்கள் வாயிலாகவும் அறிந்திருக்கிறோம். இவற்றையெல்லாம் சரியாக பொருந்தும்படியாக பராபரம் அமைத்திருக்கிறது என்று வள்ளல் பெருமகனார் அறிவிக்கிறார். ஒரு பெண் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்குள்ளே ஆண் தத்துவம் நிச்சயமாக இருக்கிறது. ஆண் என்று சொன்னால் ஆணுக்குள்ளே பெண் தத்துவம் நிச்சயமாக இருக்கிறது. ஆணாக பிறந்து பெண் தத்துவம் அதிகரித்து விட்ட போது திருநங்கை என்கிற நிலையிலே உடல் அமைப்பு மாறிப்போகிறது. பெண்ணாக பிறந்து ஆண் தத்துவம் அதிகரித்துவிட்ட நிலையிலே திருநம்பி என்கிற நிலையிலே உடலமைப்பு மாறிப்போகிறது. ஒரு குறிப்பிட்ட விகிதத்தை தாண்டி ஆண் தத்துவம் பெண் தத்துவம் மிகாதபடியாக சமமாக இயங்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த தத்துவத்தை பராபரம் மிக அழகாக உடல்களுக்குள்ளே பொருந்தும்படியாக அமைத்திருக்கிறது. பெண் திரள் புறத்தும் ஆண் திரள் அகத்தும் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண் தத்துவத்தை வெளிப்பக்கமாகவும் ஆண் தத்துவத்தை உள்பக்கமாகவும் பராபரம் அமைத்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்.
பெண் தன்மையை பார்த்த மாத்திரத்திலேயே தெரிந்து கொண்டுவிடக்கூடிய வகையிலே உடலமைப்பு உருவாக்கப்படுகிறது. ஆண் தத்துவம் என்பது உள்ளே மறைத்தே வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே உடலமைப்பை கொண்டு ஆண் பெண் என்பதை அறிவதை விடுத்து அகத்துள்ளே இயங்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் இயக்கத்தை கொண்டு ஆண் பெண் தத்துவங்களை அறிய வேண்டும். இது பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லும் போது, மனம் என்பது பெண் தத்துவத்தோடு பொருந்தியது, அறிவு என்பது ஆண் தத்துவத்தோடு பொருந்தியது. அறிவு எப்போது மனதை அடக்கி ஆள்கிறதோ அப்பொழுது மாத்திரமே புருஷன் ஆண்மகன் என்கிற நிலை ஏற்படுகிறது. இந்த நிலை ஏற்படாமல் இந்த இரண்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அலிகள் என்பதாக சொல்லியிருந்தார்கள். இந்த கருத்துக்கள் அப்படியே திரு அருட்பிரகாச வள்ளலாருடைய பாடலிலும் பிரதிபலிப்பதை பாருங்கள். பெண்ணியல் மனமும் ஆணியல் அறிவும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண் என்பது மனத்தை சொல்லுகிறது, ஆண் என்பது அறிவை சொல்லுகிறது என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் உறுதிபடச் சொல்லுகிறார். மகான்கள் யாவற்றையும் அறிந்தவர்கள், ஏதும் அறியாதவர்கள் என்று இங்கு எவருமே இல்லை. அனைத்து சித்தர்களும் சகலவிதமான ஞானங்களையும் அறிந்தே வைத்திருந்தார்கள். இந்த ஞானத்தை எல்லாம் அவர்கள் அறிந்தது எப்படி? தனக்குள்ளே தேடி தம்முள் படித்ததின் காரணமாக அறிந்தார்கள். தமிழ் படித்தவர்கள் மாத்திரமே ஞானத்தை அறிய முடியும், மற்றவர் அறிய முடியாது. தனித்தனி வடிவினும் தக்க ஆண் பெண் இயல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தனித்தனியாக இருக்கக்கூடிய திடப்பொருட்களிலும் கூட ஆண் பெண் தத்துவங்கள் இருப்பதாக திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். மரங்களிலே ஆண் பெண் இருக்கின்றன. கற்களிலே, நகை ஆபரணங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய கற்களிலே கூட ஆண் பெண் தத்துவங்கள் இருக்கின்றன. இது பற்றிய ஞானத்தை அந்தந்த துறைகளிலே ஆழ்ந்திருப்பவர்கள் நிச்சயமாக அறிந்திருக்கிறார்கள். ஆண் பெண் தத்துவங்கள் என்பது இணைந்திருந்தால் மட்டுமே ஒரு சிருஷ்டி என்பது நிகழ முடியும். சிருஷ்டி என்பது நிகழ வேண்டும் என்றால் இந்த ஆண் பெண் ஆகிய இந்த இரண்டு தத்துவங்களும் கலந்தேதான் இருக்க வேண்டியிருக்கிறது. இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திரு அருட்பிரகாச வள்ளலார் நமக்கு சொல்லுகிறார். உணர்கரும் உயிருள உடல் உள உலகுள அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. இந்த உடலுக்குள்ளே உயிர் இருக்கிறது. இந்த உயிரும் உடலும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த பிண்டம் என்பது உலகிலே இருக்கிறது. உலகு என்பது ஆகாய தத்துவம். மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ உடல் இருப்பது மட்டுமே நமக்கு தெரிகிறது. ஆனால் இந்த உடலை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிர் இருக்கிறது. உடலும் உயிரும் ஒன்றாக இணைந்து இயங்குவதற்கு தேவையான நிலை என்பது உலகிலே இருக்கிறது. உலகு என்பது ஐந்து பெரும் பூதங்களுக்குள்ளாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. பராபரம் ஒன்றுக்குள் ஒன்றை புகுத்தியும் திணித்துமேதான் சிருஷ்டியை செய்திருக்கிறது.
ஓவுரா எழுவகை உயிர் முதல் அனைத்தும் ஆவகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பொதுவாக சிருஷ்டி என்பது 7 வகை யோனிகளுக்குள்ளாக பொருந்திவிடும் என்றே மகான்கள் கணித்திருக்கிறார்கள். 7 விதமான பிறவிகள்தான். முட்டையிலிருந்து வருவது, விதையிலிருந்து வருவது, வேரிலிருந்து வருவது, வியர்வையில் இருந்து வருவது, புழுக்கத்தில் வெப்பத்திலே இருந்து வருவது, நீரிலே இருந்து வருவது என்பதாக 7 வகையான யோனிகள்தான் பொதுவாக சிருஷ்டிக்கு காரணமாகின்றன என்று ஞானிகள் மகான்கள் சொல்லுகிறார்கள். இப்படி 7 வகையாக இருந்தாலும் கூட அவற்றுக்குள்ளேயும் ஆண் பெண் தத்துவங்கள் பொருந்தியே இருக்கின்றன என்பதையே திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். பைகளின் முட்டையில் பாரினில் வேர்வினில் ஐபெற அமைத்த அருட்பெருஞ்சோதி. 5 பூதங்கள் பொருந்தியதாக சிருஷ்டி நிகழ்ந்தாலும் கூட முட்டையிலே இருந்து உற்பத்தியாகி வருவது, வேர்களிலே இருந்து உற்பத்தியாகி வருவது என்பதாக பலவிதமான சிருஷ்டிகள் இருக்கின்றன. வியர்வையிலே உருவாகக்கூடிய சிருஷ்டிகள், முட்டையிலே உருவாகக்கூடிய சிருஷ்டிகள், வேர்களிலே இருந்து உருவாகக்கூடிய சிருஷ்டிகள் என்பதாக பலவற்றையும் இங்கே பராபரம் படைத்துக் கொடுத்திருக்கிறது. சில தாவரங்கள் விதைகளை கொண்டு வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். சில தாவரங்கள் பூக்காமல் காய்க்காமல் வெறும் தண்டுகளை மட்டுமே கொண்டு வேர் பிடித்து உயிர் வாழ்கின்றன. உதாரணத்திற்கு நாம் மணத்திற்காக பயன்படுத்தக்கூடிய பூக்களை தரக்கூடிய தாவரங்கள், மல்லிகை, முல்லை, இப்படிப்பட்ட தாவரங்கள் எல்லாம் வேரிலே இருந்து முளைத்து வருகின்றன, தண்டிலே இருந்து வேர் பிடித்து வருகின்றன. இங்கே விதைகள் இல்லை. இப்படியாக வேர்களிலே இருந்து வரக்கூடியவையாக இருந்தாலும் கூட அவற்றிலும் கூட ஆண் பெண் தத்துவங்கள் இருக்கின்றன. மல்லிகை கொடியிலே ஆண் கொடிகள் சரியாக பூப்பதில்லை, பெண் கொடிகள் பூத்து குலுங்குகின்றன. எல்லாவற்றிலும் ஆண் பெண் தத்துவம் என்பது இணைந்தே இருக்கிறது. தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. ஒரு உயிர் அன்னை தந்தையின் சேர்க்கையின் மூலமாக கருமுட்டைக்குள்ளே நுழைந்து உருவெடுக்க ஆரம்பிக்கிறது. அப்படி நுழைந்துவிட்ட அந்த உயிர் உடல் எடுப்பதற்கு 2 தத்துவங்களும் இணையாக வளர்ந்து வர வேண்டியிருக்கிறது. ஆண் தத்துவம் பெண் தத்துவம் ஆகிய இந்த இரண்டும் இணையாக வளர்ந்து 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 முழு உடல் என்பது வருகிறது. இதை சொல்லும்போது குரோமோசோம்கள் என்கிற வகையிலே விஞ்ஞானம் பிரிக்கிறது. 23 பெண் தத்துவமும் 23 ஆண் தத்துவமும் கொண்டதாக குரோமோசோம்கள் DNA என்ற அமைப்புக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கின்றன என்றெல்லாம் விஞ்ஞானம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவையெல்லாம் சீராக இயங்கும்படியாக பராபரம் சிந்தித்து சிருஷ்டி செய்து வைத்திருப்பது அதிசயத்திலும் அதிசயம் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் வியந்து போற்றி பாராட்டுகிறார்.
முட்டை வாய் பயிலும் முழு உயிர் திரள்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டையிலிருந்து உருவாகி வரக்கூடிய முழு உயிர்கள், முட்டையிலிருந்து புழுவாக வந்து அதன் பிறகு உருவாக மாறக்கூடிய உயிர்கள், இப்படியாக பல வகையான உயிர்கள் இந்த உலகிலே இருக்கின்றன. உயிர் திரள்கள் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். ஒன்றல்ல இரண்டல்ல, உயிர் திரள்கள், எண்ணற்ற வகையான உயிர்கள் உருவாகின்றன. ஆனால் இவை எல்லாமே 7 வகை யோனிகளுக்குள்ளே பொருந்தி விடுகின்றன. இத்தனை வகையான சிருஷ்டிகளையும் பராபரம் சிந்தித்து அமைத்திருப்பது வியப்பை தருகிறது. நிலம் பெறும் உயிர் வகை நீள்குழு அனைத்தும் அலம்பெறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. நிலத்திலே உற்பத்தியாகக்கூடிய உயிர்கள், நீரிலே உற்பத்தியாகக்கூடிய உயிர்கள், ஆகாயத்திலே உற்பத்தியாகக்கூடிய உயிர்கள் என்பதாக எல்லாம் இருக்கின்றன. சில வகை பறவைகள் இருக்கின்றன. அவை ஆகாயத்திலே மிக மிக உயரமான இடத்திற்கு சென்று முட்டையிட்டு விடுமாம். அந்த முட்டை ஆகாயத்திலிருந்து பூமியை நோக்கி கீழே இறங்கி வருவதற்குள்ளாக அந்த முட்டைக்குள்ளே இருந்து பறவை குஞ்சு உருவாகி முட்டை வெடித்து பூமியை தொடும் முன்பதாக பறந்துவிடும் என்பதாகவெல்லாம் சொல்லப்படுகிறது. எத்தனையோ அதிசயங்கள் இந்த பூதளத்திலே கொட்டி கிடக்கின்றன. இத்தனையையும் பராபரம் சிந்தித்து சிருஷ்டி செய்திருக்கிறது. வேர்புற விதித்த மிகும் உயிர் திரள்களை ஆறுவரக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. நீரிலே இருந்து உருவாகக்கூடிய உயிர்கள், நிலத்திலே உருவாகக்கூடிய உயிர்கள், ஆகாயத்திலே பறந்தபடியாகவே முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்துவிடக்கூடிய உயிர்கள், இவை போக வேர்கள் மூலமாக உற்பத்தியாகக்கூடிய உயிர்கள். கோடைக்காலத்திலே தாவரங்கள் பட்டு போய்விடுவதை பார்த்திருக்கிறோம். புற்கள், சாதாரணமாக தரையிலே படரக்கூடிய பொருட்கள், அருகம்புல் முதலாகிய பொருட்கள், புல் பூண்டுகள், இவையெல்லாம் மழை ஒன்று பெய்தான போது உடனடியாக துளிர்த்து வருவதை பார்க்கிறோம். இவற்றின் ஜீவன் என்பது வேர்களுக்குள்ளாக ஒளிந்திருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த வேர்வழியிலே உயிர் பெறக்கூடிய தாவரங்களும் கூட ஆண் பெண் தத்துவங்களின் அடிப்படையிலேயே தான் இருக்கின்றன. உடலுறு பிணியாள் உயிர் உடல் கெடாவகை அடலுறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உடல் என்று சொல்லிவிட்டாலே அந்த உடலுக்குள்ளே பிணிகள் வருவது இயற்கை. பிணிகள் வந்தாலும் கூட அந்த பிணிகளிலே இருந்து தன்னைத்தானே காத்து கொள்ளக்கூடிய வகையிலே தேகங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பராபரம் சகலத்தையும் சிந்தித்தே படைத்திருக்கிறது. ஒரு மனிதனின் உடலிலே நோய் என்பது வந்துவிட்டால் அவன் உடலே தன்னுடைய நோயை தீர்த்து கொள்வதற்கு தேவையான மருந்துகளை உற்பத்தி செய்து தன்னைத்தானே சுகப்படுத்தி கொண்டுவிடும். இப்படித்தான் பராபரம் உயிர்களை கட்டமைத்து அனுப்பியிருக்கிறது. எந்த வகையான பிணிகள் நோய்கள் வந்தாலும் மனித உடல் தன்னைத்தானே குணப்படுத்தி கொண்டுவிடும். ஆனால் கால ஓட்டத்திலே மனிதர்களுக்குள்ளே அரக்க குணம் கொண்டவர்கள் பெருகிவிட்ட காரணத்தால் பற்பல விதமான விஷங்களை பயன்படுத்தியதால் வந்த பிணிகள் மருத்துவர் உதவியில்லாமல் தீராது என்கிற நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மற்ற ஜீவராசிகள் எங்கும் சென்று மருத்துவம் செய்து கொள்வதில்லை. வாழும் வரையிலும் தத்தமக்கு ஏற்படக்கூடிய நோய்ப்பிணிகளிலே இருந்து தங்களை தாங்களே காத்துக் கொள்கின்றன. பல ஜீவராசிகள் நோயுற்ற போது உணவு எடுக்காமல் நீர் அருந்தாமல் அமைதியாக ஓய்வெடுத்து உடலை குணப்படுத்தி கொண்டு மறுபடியும் இயக்கத்திற்கு வருகின்றன. ஆனால் மனிதர்கள் ஒரு சிறிய நோய் துன்பத்தை கூட தாழ முடியாதவர்களாக உடனடியாக மருத்துவர்களை நாடிச் செல்வதும், வந்திருக்கக்கூடிய நோயாளிகளை பயன்படுத்தி கோடி கோடியாக கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளை கூட்டமாக மருத்துவ உலகம் மாறிக்கொண்டிருப்பதும் கலியுகத்தின் விந்தை. ஆனால் பராபரம் இப்படியா இந்த உலகத்தை படைத்துக் கொடுத்தது? இல்லை. உடலிலே எந்த விதமான பிணி ஏற்பட்டாலும் அதனால் உயிருக்கு கேடு ஏற்படாதபடியாக உடல் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும்படியாகத்தான் பராபரம் படைத்துக் கொடுத்தது. மனிதர்கள்தான் தங்களுடைய குறுகிய மனப்பான்மையால் நோய்களை பெருக்கிக் கொண்டு விட்டார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சிசு முதல் பருவச் செயல்களின் உயிர்களை அசைவரக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சின்னஞ்சிறிய குழந்தை பிராயத்திலிருந்து முழுமையான வளர்ச்சி பெற்று தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய பருவம் வரையிலும் உயிர்கள் வாழ்ந்திருப்பது பராபரத்தின் கருணையால் நடக்கிறது என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். மனிதர்களுக்கு பிறந்து சற்றேறக்குறைய ஒரு 10 வயது பிராயம் வரும் வரையிலும் தன்னுடைய தேவைகளை தானே பூர்த்தி கொள்ள முடியாதபடியாக பெற்றோர் அல்லது மற்றவரின் அரவணைப்பும் ஆதரவும் தேவையாக இருக்கிறது. ஆனால் மற்ற ஜீவராசிகள் அப்படி இல்லை. ஜனித்தது முதலாகவே தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளக்கூடியவையாக இருக்கின்றன. பறவை இனங்கள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்த போது தன் குஞ்சுகளுக்கு சிறகு முளைக்கும் வரையிலும் உணவு ஊட்டி பாதுகாக்கின்றன. சிறகு முளைத்த பிறகு தன் இனத்தில் ஒரு பறவையாக சேர்த்துக் கொள்கிறதே அல்லாது தாய் தந்தை என்கிற நிலையிலே இருந்து தன்னுடைய குஞ்சு பறவைகள் இரை கொண்டு வந்து தனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்பதில்லை. ஆனால் மனிதர்கள் மாத்திரமே இதற்கு புறம்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு உயிரும் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பக்குவத்தையும் அதற்கு தேவையான இயற்கை வளங்களையும் கொடுத்தே பராபரம் உலகை சிருஷ்டித்தது. இயற்கையை அழித்த மனிதன் தன்னையும் அழித்து தன்னைப் போல இருக்கக்கூடிய மற்ற உயிர்களையும் அழிக்கக்கூடிய நிலைக்கு போய்விட்டான் என்பது வருந்தற்பாலது. உயிர் உறும் உடலையும் உடல் உறு உயிரையும் அயர்வரக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இந்த உயிர் தங்கியிருந்து வாழ்வதற்கான உடலை பெருக்குவதற்காக உணவு வகைகளை சிருஷ்டி செய்து கொடுத்திருக்கிறது பராபரம்.
இந்த உடல் கொண்டு உள்ளே இருக்கக்கூடிய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சுவாசம் முதலானவற்றை கொடுத்து உள்ளே இருக்கக்கூடிய ஜீவஜோதி என்கிற நெருப்பு அணைந்து விடாதபடியாக சுவாசத்தை கொடுத்து அதை காப்பாற்றியும் வைத்திருக்கிறது. உணவால் உடல் வளர்கிறது, உடலால் உயிர் வளர்கிறது. உயிர் வளர்வதற்கு தேவையான ஆற்றலை காற்று கொடுக்கிறது. பஞ்சபூதங்கள் கட்டமைத்து உடலை கொடுத்து பஞ்சபூதங்களே உடலை காப்பாற்றி பஞ்சபூதங்களே உடலை பேணி பாதுகாத்தும் வருகின்றன. இத்தனை விதமான நுணுக்கங்களையும் படைத்துக் கொடுத்த பராபரத்தை குற்றம் குறைகள் சொல்லும் நிலையிலே மனிதர்கள் ஏன் இருக்கிறார்கள்? அறியாமைதானே. பாடுறும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இந்த உலகிலே பற்பல விதமான அவத்தைகள் உயிர்களுக்கு ஏற்படுகின்றன. மனதால் ஏற்படக்கூடிய அவத்தைகள் அதிகமாக மனிதர்களுக்கே ஏற்படுகின்றன. மற்ற ஜீவராசிகளுக்கு புறக்காரணங்களால், காலநிலை மாற்றங்களால், உணவிலே ஏற்பட்டுவிட்ட குற்றங்களால் பலவிதமான அவத்தைகள், துன்பங்கள் ஏற்படுகின்றன. எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும் அவற்றிலிருந்து மீண்டு வருவதற்கான சுய புத்தியையும் பராபரம் சகல உயிர்களுக்கும் படைத்தே கொடுத்திருக்கிறது. நம் வீட்டிலே வளரக்கூடிய பூனைகளை பார்த்திருக்கிறோம். பூனைகள் எலிகளை பிடித்து உண்கின்றன. அதன் பிறகு தேவையான சுரசத்தை மாத்திரம் உள்ளே உறிஞ்சி கொண்டான பிறகு பூனை வணங்கி என்று அழைக்கப்படக்கூடிய குப்பைமேனி இலைகளை மென்று விழுங்கி வாந்தி எடுத்து உண்ட எலியின் எச்சங்களை அப்படியே வெளியே தள்ளிவிடுவதை பார்க்க முடிகிறது. நாய்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நம் வீட்டின் செல்லப்பிராணிகள் உடலுக்கு உபாதை என்பது ஏற்பட்ட போது மஞ்சுநாத்தி என்று அழைக்கப்படக்கூடிய மஞ்சனத்தி நுணா மரத்து இலைகளை உண்டு வாந்தி எடுத்து தனக்குள்ளே ஏற்பட்ட நஞ்சுகளை முறித்து கொண்டு விடுவதும் சில நாட்கள் பட்டினியாக இருந்து உடலை காப்பாற்றிக் கொள்வதுமாக தங்களை காப்பாற்றிக் கொள்கின்றன. மனிதர்களுக்கும் இது சாத்தியம்தான். ஆனால் கால ஓட்டத்திலே எல்லாவற்றையும் மனிதன் மறந்துவிட்டான். அடிமைப்பட்டவனாக மற்றவர்களை சார்ந்தே வாழ வேண்டிய நிலைக்கு அறிவாளிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய மனிதர்கள் சென்று விட்டது பராபரத்தின் சிருஷ்டிக்கு விரோதமான செயல்தான் என்றே கருத வேண்டியிருக்கிறது. முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சரக்காத்தருள் அருட்பெருஞ்சோதி. மூன்று சுடர்கள்தான் எல்லா உலகங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயிர்களுக்கு ஆதி என்றாகிறது. எல்லா உலகங்களிலும் வாழக்கூடிய உயிர்கள் என்று வள்ளலார் இங்கே சொல்லியதன் மூலமாக பல உலகங்கள் இருக்கின்றன, அங்கே பற்பல விதமான உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மூன்று சுடர்கள் ஆதியாக இருக்கின்றன என்பதை அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். ஏதோ இந்த பூமி மாத்திரமே மனிதர்கள் வாழக்கூடிய தகுதி உடையது என்பதாக நாம் கருதி இருக்கிறோம். ஆனால் மனிதர்கள் வாழக்கூடிய, ஜீவராசிகள் வாழக்கூடிய பல உலகங்கள் இருக்கின்றன என்று போகர் முதலாகிய சித்தர்கள் சொல்லியிருந்த கருத்துக்களை அவர்களுடைய நூல்களை வாசிக்கும் போது நாம் அறிந்திருக்கிறோம். வள்ளல் பெருமகனார் இதை உறுதிபடச் சொல்லுகிறார். எந்த உலகத்திலே வாழக்கூடிய உயிராக இருந்தாலும் அவற்றை காப்பதற்காக மூன்று சுடர்களை பராபரம் படைத்திருக்கிறது என்று வள்ளல் பெருமகனார் உறுதிபடச் சொல்லுகிறார்.
இன்றைய விஞ்ஞானம் தற்போது செய்திருக்கக்கூடிய ஆராய்ச்சிகள் மூலமாக மனித இனங்களைப் போலவே மற்ற இனங்கள் வாழக்கூடிய மற்ற உலகங்களும் இருக்கக்கூடும் என்பதை இப்போதுதான் கண்டுபிடித்திருக்கிறது. எதிர்வரும் காலங்களிலே வேறு உலகங்களுக்கு சென்று அங்கே வாழக்கூடிய நிலைகள் ஏற்படக்கூடும். புராண இதிகாச கதைகளிலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அரக்கர்கள் தேவலோகம், பிரம்மலோகம், வைகுண்டம், கைலாயம் முதலிய இடங்களுக்கு படையெடுத்துச் சென்று அங்கேயெல்லாம் சேட்டைகளை செய்தார்கள் என்பதாக நாம் பார்த்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் கற்பனை கதைகள் என்று ஒதுக்கிவிடக்கூடிய பகுத்தறிவு வாதம் பெருகிவிட்ட காரணத்தால் அவை கதைகளாகவே மாறிப்போயின. ஆனால் இன்றைய உலகம் ஏலியன்கள் என்கிற பெயரிலே வேற்றுலக மனிதர்கள் பூமிக்கு வந்து செல்வதை உறுதி செய்து கொண்டிருக்கிறது. என்றால் வேறு உலகங்கள் இருக்கின்றன, எல்லா உலகங்களிலும் உயிர்கள் இருக்கின்றன என்றாகிறது. எல்லா உலகங்களிலும் இருக்கக்கூடிய உயிர்களும் இயங்குவதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது இந்த மூன்று சுடர்கள்தான். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றும் தான் என்று இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் உறுதிபடச் சொல்லுகிறார். ஞானிகளின் வாக்கு பொய்ப்பதே இல்லை. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.